ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் வெங்கண்ணா ஸ்ரீ ராகவேந்திரரிடம் ஆசி பெற்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். உரையை முடிக்கும்போது வெங்கண்ணாவை பற்றிய நிகழ்வுகளை இத்தோடு நிறுத்தி கொண்டு வருங்காலங்களில் வெங்கண்ணாவை பற்றி நாம் பார்ப்போம். அவர் திவானாக பதவியேற்பார் போது அந்த நிலையில் அவரை நாம் பார்ப்போம். அதுவரை ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீசைலம் சென்று கொண்டிருக்கின்றார், அவரோடு நாமும் பயணம் செய்யலாம் என்று உரையை முடித்து விட்டோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். வெங்கண்ணாவுக்கு ஆசி கூறி அங்கிருந்து புறப்பட்ட ஸ்ரீ சுவாமிகள் ஸ்ரீசைலத்துக்கு வந்தார். ஸ்ரீசைலத்தில் எழுந்தருளியிருக்கும் மல்லிகார்ஜுனரையும் பிரமராம்பிகையையும் தரிசித்தார். அடுத்தபடியாக ஸ்ரீசைலத்திலிருந்து திருமலை திருப்பதிக்கு பயணமானார். யாரை வேண்டி யாருடைய அனுகிரகத்தால் அவதாரம் செய்தாரோ அவரை கலியுக வரதனான ஸ்ரீ வெங்கடாஜலபதியை திருமலையில் கண்குளிர சேவித்தார். தாம் முற்பிறவியில் ஸ்ரீ வியாசராஜராக இருந்தபோது பன்னிரண்டு ஆண்டுகள் திருமலையில் பூஜை செய்ததை நினைத்து மகிழ்ந்தார். பின்னர் அங்கிருந்து காஞ்சிபுரம் வந்தார். நகரேஷு காஞ்சி என்று சிறப்பு பெயர் பெற்ற காஞ்சிபுரத்தில் வரதராஜ சுவாமிகளை தரிசித்துக் கொண்டு கலியுக நாயகியாம் கண்கண்ட தெய்வமாம் காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மனை மனம் குளிர தொழுதார். ஸ்ரீ ஆதிசங்கரர் சர்வங்க பீடத்தை ஸ்தாபித்து அம்பிகையோடு ஐக்கியமான புண்ணிய ஸ்தலம் அல்லவா அது. அடுத்து அங்கிருந்து புறப்பட்டு பஞ்சசேத்திரங்களில் முக்கியமான அண்ணாமலைக்கு வந்தார். அதாவது திரு அண்ணாமலைக்கு வந்தார். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரையும் ஸ்ரீ உண்ணாமலை அம்மாளையும் தரிசித்து கொண்டு விருத்தாச்சலம் மார்க்கமாக ஸ்ரீமுஷ்ணம் சேத்திரத்துக்கு வந்து சுயம்பு மூர்த்தியான ஸ்ரீ பூவராக சுவாமியை தரிசனம் செய்தார். பின்னர் அங்கிருந்து மீண்டும் கும்பகோணத்துக்கே பயணத்தை தொடர்ந்தார். கும்பகோணத்து மக்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கும்பகோணத்துக்கு ஸ்ரீ சுவாமிகள் வரப்போகின்றார் என்ற செய்தி கிடைத்ததும் ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொருவர் முகத்திலும் முகப்பொலிவு தென்பட்டது. எப்போது வருவாரோ என்று ஏங்கிக் கொண்டிருந்த மக்களுக்கு இதோ வரப்போகின்றார் என்ற செய்தி கிட்டியதும் ஊரலிலிருந்து அலங்கார தோரணங்களை ஸ்ரீமடம் வரையிலும் சுறுசுறுப்பாக கட்டினார்கள். யாத்திரையெல்லாம் முடித்து கொண்டு திரும்புகின்ற ஸ்ரீ சுவாமிகள் இனி கும்பகோணத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவார் என்று கும்பகோணத்து மக்கள் மனக்கோட்டை கட்டிக்கொண்டு பூர்ணகும்ப மரியாதையோடு உற்சாகமாக ஊர் எல்லையில் வரவேற்றார் வரவேற்றார்கள். வழி நெடுகிலும் வானை பிளக்கும் கோஷங்கள். யாத்திரையை துவங்கும் போது இருந்த ஸ்ரீகனா இவர், இப்போது உலகமெல்லாம் கீர்த்தி பெற்ற ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அல்லவா இவர் என்று எழுச்சி எல்லோரின் நெஞ்சிலும் பொங்கி பிரவாகித்தது. உலகிற்கு சொந்தமானவர் ஸ்ரீ ராகவேந்திரர் என்ற எண்ணிய கும்பகோண மக்கள் தங்களுக்கு மட்டுமே சொந்தமாக தங்கள் ஊரிலேயே ஸ்ரீமடத்திலேயே வாசம் செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார்கள். தாயை பிரிந்த கன்று தாயை கண்டதும் எப்படி ஆவலாய் ஓடி வருமோ அதுபோன்று கும்பகோணத்தை சுற்றியிருக்கின்ற ஊர்களிலெல்லாம் அங்கிருந்தெல்லாம் தினமும் ஒரே கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் வரத் துவங்கினார்கள்.
வித்யாபியாசம் முதல் கொண்டு கும்பகோணத்திலேயே எல்லாமும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அமைந்தமையால் இனி ஸ்ரீ ராகவேந்திரர் இங்கேயே தங்கிவிடுவார்கள் என்று எல்லோருமே அழுத்தமாக எண்ணினார்கள். மக்களின் எண்ணம் இவ்வாறாக இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரரும் அடுத்து எங்கும் செல்லாமல் கும்பகோணத்திலேயே தங்கியதால் கும்பகோணமே அவரது வாசஸ்தலம் என்ற முடிவிற்கு எல்லோரும் வந்துவிட்டார்கள். பக்தர்களின் எண்ணம் இப்படியாக இருக்க ஸ்ரீ ராகவேந்திரர் எண்ணம் வேறாக இருந்தது. தனக்கு வயதாகிக் கொண்டே போவதால் இனி நிரந்தரமாக தான் வாசம் செய்ய போகும் இடத்தை பற்றி தீவிரமாக சிந்தனை செய்ய ஆரம்பித்தார். ஸ்ரீ ராகவேந்திரரின் மனம் பிருந்தாவன பிரவேசத்தை பற்றி சிந்திக்க தொடங்கியது. அது தொடர்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சியாக கும்பகோணத்தில் நிகழத் தொடங்கியது. அவற்றையெல்லாம் நாளைய உரையில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்று விரைந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ராகவேந்திராய.